கொழும்பில் கடும் பரபரப்பு. நீதிபதிக்கு முன் விளக்க கூண்டில் துப்பாக்கிச்சூடு. சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து திரைப்பட பாணியில் எடுத்துச் செல்லப்பட்ட துப்பாக்கி பூதாகரமாக வெடித்த விவகாரம்.
கடும் வெறியில் இல்ல விளையாட்டுப் போட்டி நேரம் பாடசாலைக்குள் நுழைந்த police உத்தியோகத்தர் மாணவர்களுடன் தவறாக நடக்க முயற்சி. தரமான சம்பவம் செய்த மாணவர்கள் சற்று முன்னர் அவருக்கு அதிரடி உத்தரவு. யாழ் நோக்கி ஆசிரியர்களை ஏற்றி வந்த பேருந்தை துரத்தி வந்த ரவுடிகள் வீதியில் மறித்து நடந்த கேவலச் செயல். கடும் தேடுதல் வேட்டையில் போலீசார், கண்டுபிடிப்போருக்கு சன்மானம். வாக்குமூலம் அளிக்கச் சென்ற முன்னாள் எம்பியை தூக்கியது cid. நேரடியாக தலையிட்டாரா ரணில்? anura அரசின் அடுத்த பாய்ச்சல். சொகுசு வாகனம் யாருடையது? mahinda வீட்டை சுற்றி வளைக்கும் anura தரப்பினர். கடும் சிக்கலில் மாட்டியவர் சற்று முன்னர் பிணையில் விடுதலை. நாட்டு மக்களுக்கு பேரிடி செய்தி. நள்ளிரவு முதல் அதிரடியாக அதிகரிக்கும் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகள். முஸ்லிம் மக்கள் வாழும் பகுதிக்குள் திடீரென்று களமிறக்கப்பட்ட போலீசார், கொத்து கொத்தாக கைதான நபர்கள். பரபரப்பான விவகாரம். பானின் விலை குறைப்பு, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கெஹலியவுக்கு எதிரான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு, மீண்டும் பொதுவெளிக்கு இழுக்கப்பட்ட சம்பவம். யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம், தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். 77 ஆண்டுகால மரபை மாற்றிய ஜனாதிபதி anura, விமர்சித்த எதிராளிகள். கணக்கெடுக்காமல் சென்ற anura. அரிசியின் விலை அதிகரிப்பு, அரசாங்கத்தை குற்றஞ்சாட்டும் அமைச்சர். பெரும் ஆபத்து வலயத்துக்குள் ஸ்ரீலங்கா, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை, வெளியில் செல்ல வேண்டாம். இசைப்பிரியா படுகொலை, நாடாளுமன்றத்தில் சாடிய ஸ்ரீதரன் எம்பி, வாய் பொத்திய சிங்கள எம்பிக்கள். விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் முழு நாட்டையும் பெரும் பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கணேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவ சமரத்ன கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நேபாளத்தின் காத்மண்டுவிலிருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தபோது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 13ஆம் திகதி கணேமுல்ல சஞ்சீவ குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். கணேமுல்ல சஞ்சீவ இன்று காலை பூசா சிறையிலிருந்து நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இதன்போது வழக்கறிஞர் வேடமணிந்த ஒருவரால் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் 5ஆம் இலக்க நீதிவான் நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கிச்சூடு நடாத்திய சந்தேக நபரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை சந்தேக நபர் ஒரு துளையிடப்பட்ட புத்தகத்திற்குள் மறைத்து துப்பாக்கியின் வடிவத்தில் பக்கங்கள் வெட்டப்பட்டு நீதிமன்ற வளாகத்திற்குள் எடுத்து வரப்பட்டுள்ளதாக விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் துப்பாக்கிதாரி இதற்காக குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் புத்தகத்தை பயன்படுத்தியதும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் ஒரு வழக்கறிஞராக மாறுவேடமிட்டு நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதை காட்டும் CCTV காட்சிகளும் வெளியாகியுள்ளன. துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியவர் வழக்கறிஞர் போல வேடமிட்டு நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாகவும் சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் police ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்காக பயன்படுத்தப்பட்ட கைத்துப்பாக்கி தற்போது நீதிமன்ற வளாகத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. மேலும் கணேமுல்ல சஞ்சீவ மீது 19 கொலை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற போது நீதிமன்ற வளாகத்தினுள் இருந்த பொதுமக்கள் அனைவரும் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக அனைவரும் இராணுவத்தினரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் நீதிமன்றத்திற்கு முன்பாக இராணுவத்தினர் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட சந்தேக நபரை தேடும் பணியை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மதுபோதையில் பாடசாலைக்குள் நுழைந்து மாணவிகளிடம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்ட police உத்தியோகத்தரை விளக்கமறியலில் வைக்க விசாரணைகளை மேற்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. mullaitheevu மல்லாவி police நிலைய police உத்தியோகத்தர் ஒருவர் mullaitheevu துணுக்காய் கல்வி வலய பாடசாலைக்குள் மதுபோதையில் சிவில் உடையில் புகுந்து மாணவிகளை மலசல கூடத்துக்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட சம்பவம் தொடர்பில் மல்லாவி police நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் குறித்த police உத்தியோகத்தர் மல்லாவி police நிலையத்தில் பணியாற்றும் ஒரு police கான்ஸ்டபிள் என்பது தெரிய வந்துள்ளது. பணியில் இருக்கும் போதே மதுபோதையில் இருந்ததாகவும் பாடசாலைக்குள் நுழைந்து மாணவிகளிடம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டதற்காகவும் மல்லாவி போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் இன்று mullaitheevu நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மல்லாவி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் இருந்து வெளிமாவட்டத்துக்கு செல்லும் ஆசிரியர்களின் வாகனம் மீது மிலேச்சத்தனமான கல்வீச்சு தாக்குதல் இன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் யாழ்ப்பாணத்திலிருந்து mullaitheevu பாடசாலைகளுக்கு செல்லும் ஆசிரியர்கள் வாடகை அடிப்படையில் வாகனம் ஒன்றை பெற்று அதில் பயணம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்றைய தினம் பளை பகுதியில் வைத்து குறித்த வாகனம் மீது இன்று கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆசிரியர்கள் பயணித்த வாகனம் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலில் ஆசிரியர்கள் தெய்வாதீனமாக தப்பியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தையும் அதனுடன் தொடர்புடையோரின் வன்முறை செயற்பாட்டையும் இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதாக சங்கத்தின் உபதலைவர் தீவந்த் லீசன் குறிப்பிட்டார். இது குறித்து தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிடுகையில் நேற்றைய போலீசாரின் செயற்பாட்டுக்கும் ஆசிரியர்கள் மீதான இன்றைய தாக்குதலுக்கும் தொடர்புள்ளதாகவே பாரிய சந்தேகம் எழுகிறது.
இவ்விடயம் குறித்து வடமாகாண ஆளுநர் உடனடியாக பொருத்தமான நடவடிக்கையை மேற்கொண்டு குறித்த குற்றத்தை புரிந்தவர்களும் உடந்தையாக செயற்பட்டவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் ஆசிரியர்களின் போக்குவரத்து மற்றும் விடுதி வசதிகள் குறித்து எந்தவொரு கரிசனையும் அற்று செயற்படும் அரசாங்கம் ஆக குறைந்தது ஆசிரியர்கள் பாதுகாப்பாக சென்று வருவதற்கேனும் ஆவண செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். ஐக்கிய தேசிய கட்சியின் புத்தள மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசகர மற்றும் அவரின் மகன் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் நிகழ்நிலை மோசடி விசாரணை பிரிவுக்கு இன்று வாக்குமூலம் அளிக்க வந்தபோது இருவரும் கைதாகினர். சட்டவிரோதமாக ஒருங்கிணைக்கப்பட்ட சொகுசு காரை பிரித்து மறைத்து வைத்த குற்றச்சாட்டு சம்பவம் தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் நிகழ்நிலை மோசடி புலனாய்வு பிரிவு கடந்த 6ஆம் தேதி அதிகாலை தொடர்புடைய காரின் மறைக்கப்பட்ட பல பாகங்களை கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் நாளை மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். கிரிஷ் பரிவர்த்தனையில் 70 மில்லியன் ரூபாய் குற்றவியல் முறைகேடு செய்ததற்காக குற்றம் சாட்டப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றம் குற்றப்பத்திரிகை கையளித்துள்ளது. சட்டமாதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை நேற்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் கையளிக்கப்பட்டது. பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதி நாமல் ராஜபக்சவை பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டார். அகில இலங்கை உணவகம் மற்றும் உணவக உரிமையாளர் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் அனைத்து சிற்றுண்டிச்சாலை மற்றும் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலையை உயர்த்த முடிவு செய்துள்ளது. தேநீர் ஒன்றின் விலை 5 ரூபாவாலும், பால் தேநீர் ஒன்றின் விலை 10 ரூபாவாலும், பிரைட் ரைஸ் மற்றும் கொத்து விலை 30 ரூபாவாலும், ஷார்ட் ஈஸ்டின் விலை 10 ரூபாவாலும் அதிகரிக்கப்படும் என்று சங்க தவிசாளர் கஷனா ருக்ஷன் தெரிவித்தார். அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் உணவக உரிமையாளர்களுக்கு எந்த சலுகைகளும் வழங்கப்படவில்லை என்று அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். உணவகங்களுக்கு தேவையான முக்கிய பொருட்கள் அனைத்தும் விலை அதிகரிக்கும் போதும் அந்த பொருட்களின் விலைகளை குறைக்குமாறு தாங்கள் ஜனாதிபதியிடம் கோரவில்லை என்று சுட்டிக்காட்டிய அவர், துரதிருஷ்டவசமாக நாட்டில் உள்ள உணவகங்கள் மற்றும் உணவகங்களை பாதுகாப்பதற்கு எந்த ஆதரவும் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவித்தார். காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது குற்றச்செயலோடு தொடர்புடைய 42 பேர் கைது செய்யப்பட்டதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட police அத்தியட்சகரின் வழிகாட்டலில் காத்தான்குடி police நிலைய பொறுப்பதிகாரி, காத்தான்குடி குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் போதை ஒழிப்பு பிரிவினர் குறித்த தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது ஐஸ் போதைப் பொருட்களுடன் 15 பேரும், கேரள கஞ்சாவுடன் ஒருவரும், சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் இருவரும், கசிப்பு போதைப்பொருள் விற்பனை மற்றும் போதைப்பொருள் தயாரிப்பில் ஈடுபட்ட 24 உள்ளடங்களாக மொத்தம் 42 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐஸ், கேரள கஞ்சா, கசிப்பு தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள், எரிவாயு சிலிண்டர் என்பன மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட நபர்கள் நேற்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதோடு காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் ஒரு ராத்தல் பானின் விலையை 10 ரூபாவால் குறைக்க பேக்கரி உரிமையாளர்கள் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. கோதுமை மா விலை 10 ரூபாவால் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வர்த்தக அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கும் பேக்கரி உரிமையாளர் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஜெயம்பதி ஹீன்கெந்த் ஆகியோருக்கு எதிராக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த வழக்கு நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷங்க முன்னிலையில் இடம்பெற்றது. மேலும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வழிகாட்டலின் கீழ் முறைப்பாட்டில் மேலும் ஆதாரங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பின்னர் நீதிமன்ற மேலதிக சாட்சியங்களுக்காக ஜூன் 13ஆம் தேதி வரை குறித்த வழக்கை ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதேவேளை கெஹலிய ரம்புக்வெல மற்றும் ஜெயம்பதி ஹீன்கெந்த ஆகியோர் மீது அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் நிதியிலிருந்து தன்னுடைய சொந்த கையடக்க தொலைபேசி கட்டணமாக 2,40,000 ரூபாய் செலுத்தியதன் மூலம் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தியதாக கூறி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வழக்கு தொடர்ந்துள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை மற்றும் தமிழகத்தின் நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதன்படி எதிர்வரும் 22ஆம் தேதி பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுச்சாமி தெரிவித்தார். எதிர்வரும் 22ஆம் தேதி காலை 7:30 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் கப்பலானது காங்கேசந்துறையை வந்தடைந்த பின் மீண்டும் பிற்பகல் 1:30 மணிக்கு காங்கேசந்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். மேலும் பதிவுகளை இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் கப்பல் சேவை செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்தில் 6 நாட்கள் ஈடுபடும் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்பின் போது கடந்த 77 ஆண்டுகளாக முதல் பின்பற்றப்பட்டு வந்த மரபை ஜனாதிபதி anura திசாநாயக்க மாற்றியமைத்துள்ளார். இலங்கையில் கடந்த 77 ஆண்டுகளாக வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் நிதியமைச்சர்கள் பின்பற்றி வந்த மரபு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் பின்பற்றப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வழமையாக நிதியமைச்சர்கள் வரவு செலவு திட்ட ஆவணங்களை ரகசிய பெட்டியொன்றில் போட்டு நாடாளுமன்றத்துக்கு கொண்டு செல்வது மரபாகும். எனினும் ஜனாதிபதி anura திசாநாயக்க இம்முறை உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆவணப்பட்டியொன்றில் வரவு செலவு திட்ட ஆவணங்களை எடுத்துச் சென்று வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்தியிருந்தார். அரிசி மாபியாவை இல்லாமல் செய்வோம் என கூறியவர்கள் இன்று அரிசி விலையை அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கேசடி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றில் பாதீடு தொடர்பான விவாதம் குறித்து உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் இறக்குமதி உணவுகளுக்கான வரி நீக்கப்படும் என தெரிவித்த அரசாங்கம் அதை நிறைவேற்ற தவறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை இன்று முதல் எச்சரிக்கை மட்டத்தை விட அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், தென் மற்றும் மேல் மாகாணங்களிலும் ரத்தினபுரி மாவட்டத்திலும் இந்நிலை ஏற்படக்கூடும் என அந்த திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வீடுகளில் உள்ள முதியோர் மற்றும் நோயாளர்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வாகனத்துக்குள் சிறுவர்களை தனிமையில் விட்டுச் செல்ல வேண்டாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இசைப்பிரியாவின் மரணம் தமிழ் மக்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கதிர்காமத்து அழகி மனம்பேரியின் மரணம் பாதிக்கப்பட்ட சிங்கள மக்களுக்கு மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் தமிழ் மக்களையும் நிறைந்த அளவில் பாதித்திருந்தது. மனம்பேரியினுடைய மரணத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்களோ அதேபோல இசைப்பிரியாவின் மரணம் எங்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என்பதையும் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள் என அவர் தெரிவித்தார்.
பெரும்போக காலத்தில் கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமுற்ற பயிர்களுக்கான இழப்பீட்டை அதை பெறாத மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது விவசாய மற்றும் விவசாய கமநல காப்புறுதி சபையால் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்காக 9368 விவசாயிகளின் கணக்குகளில் நாளை 202 மில்லியன் ரூபாவை வரவு வைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.